வணக்கம் friends, welcome to our channel Kanitham Ini Payam Illai. இன்றைக்கி எயிட் ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் லெசன் Numbers பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு பேசிக் லெசன். இதில் வந்து நமக்கு ஃப்யூச்சர் மேக்ஸ் லெசனுக்கு ஃபவுண்டேஷன் மாதிரி. ஃபர்ஸ்ட் நம்ம நேச்சுரல் நம்பர்ஸ்னால் இயல் எண்கள். இது நம்ம எப்படி சொல்கிறோம்னா கேபிட்டல் என். நேச்சுரல் நம்பர்ஸ் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா one two three four five இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். Next whole numbers. Whole நம்பர்ஸ்னால் முழு எண்கள். முழு எண்களை கேபிட்டல் டபிள்யூ அப்படின்னு சொல்லி நம்ம டிஃபைன் பண்ணுவோம். இது எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா zero one two three four five இந்த மாதிரி எக்ஸட்ரா போய்கிட்டே இருக்கும். integers. இன்டீஜர்ஸ்னால் முழுக்கள். இன்டீஜர்ஸில் பாசிட்டிவ் நம்பர்ஸும் இருக்கும், நெகட்டிவ் நம்பர்ஸும் இருக்கும். So minus three minus two minus one இந்த மாதிரி ஜீரோ ஒன் டூ த்ரீ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக நான் எழுதியிருக்கேன். நெக்ஸ்ட்டு Rational numbers. Rational நம்பர்ஸ்னால் விகிதமுறு எண்கள். விகிதமுறு எண்களோட பேசிக் ஃபார்ம் எப்படி இருக்கும்னா ஏ பை பி. இது வந்து பி வந்து டினாமினேட்டர். டினாமினேட்டர் வந்து ஜீரோவாக இருக்கக்கூடாது. அதாவது b not equal to zero. Example one by two minus three by four five by two இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் Rational numbers. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டால் நம்ம அடுத்த சம்ஸ் வந்து சூப்பராக ஈஸியாக பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோ நம்ம example one point one sum solve பண்ணி போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ எல்லோரும் Subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.